எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே. அதற்காக கோடான கோடி நன்றியோடு உம்மை கண் திறந்து ஸ்துதிக்கிறோம் அப்பா. Praise you, Jesus. Thank you, Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி அப்பா பிதாவே. Thank you, Jesus. Praise you, Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். Hallelujah, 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 hallelujah. Praise you, Jesus. Thank you, Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. அவை நன்றி, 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 நன்றி. ஸ்துதி, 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 ஸ்துதி. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. பிதாவே நன்றி, இயேசு ரட்சகரே நன்றி, தூய ஆவியாரே நன்றி. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே எம்மை இன்னும் ஒரு நாளை கொடுத்து கண் விழிக்கச் செய்து உம்மை ஸ்துதிக்கவும் ஆராதிக்கவும் உமது சன்னதியிலே நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே குடும்பமாக உம்மிடமே எங்களை ஒப்புக் கொடுக்க எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே, பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே, அதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். Praise you, Jesus. Thank you, Jesus. Hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah. இன்று முழுவதுமாக உலகம் முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கப்படும் பலிபீடங்களில் ஒப்புக் கொடுக்கப்படும் எல்லா திருப்பலிகளோடும் வானுலக சேனைகள் அனைத்தோடும் புனிதர்கள், அப்போஸ்தலர்கள், திருத்தூதர்கள், தீர்க்கதரிசிகள், மறை சாட்சிகள், இரத்த சாட்சிகள், வேத சாட்சிகள், இன்னும் மற்றுமாக உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட அனைவரோடும் சேர்ந்து எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம். எங்கள் புகழ்ச்சியும் எங்கள் போற்றுதலும் ஆராதனையும் இயேசு ஒருவருக்கே. நாங்கள் சுதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். இந்த அதிகாலை வேளையிலே புதிய நாளை கொடுத்து, புதிய தெம்பான உடல் நலத்தை கொடுத்து, எங்கள் பலவீனங்களை மாற்றி உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை தகுதியுள்ளவர்களாக்கி எங்கள் பெயர் சொல்லி அழைத்து எங்களை அதிகாலை வேளையிலே உம்மை சன்னதியிலே உம்மை ஸ்துதிக்கவும் ஆராதிக்கவும் எம்மை ஆசீர்வதித்திருக்கிறீரே. நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி அப்பா பிதாவே, நன்றி.
தாயின் கருவில் உருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு புதிய நம்பிக்கையும் புதிய உற்சாகத்தையும் எங்கள் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் நீர் எங்களை காணுகின்றீர், எங்களை காண்கின்ற தேவன் நீர் என்று எங்களுக்கு வாக்களித்திருக்கிறீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். Hallelujah, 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 hallelujah. Praise you Jesus, thank you Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி, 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 நன்றி. ஸ்துதி, கனம், ஆராதனை, மகிமை ஒருவருக்கே. அப்பா பிதாவே நன்றி, மூவரு தேவனே நன்றி, இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தூய ஆவியாரே நன்றி, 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 நன்றி. ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். Hallelujah, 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 hallelujah. Praise you Jesus, thank you Jesus. Hallelujah, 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 hallelujah. ஸ்வே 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 ஸ்வே. இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து எங்கள் புதிய உற்சாகத்துடனே உம்மை ஸ்துதிக்கவும் ஆராதிக்கவும் ஒரு நாவை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நேற்று முழுவதுமாக எங்களை அந்த சாபத் சண்டேயில எங்களை வழி நடத்தி திருப்பலியில் பங்கேற்று உமது உடலையும் ரத்தத்தையும் பெற்றுக்கொள்ள ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி இயேசுவே, நன்றி. உமது வார்த்தையை கேட்க எங்களை ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே இயேசுவே. நன்றி, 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 நன்றி. இயேசுவே, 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 இயேசு, Jesus. Hallelujah, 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 hallelujah. இயேசுவே, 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 இயேசுவே. Praise you, Jesus. Thank you, Jesus. Hallelujah, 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 hallelujah. Thank you. Praise you, Jesus. Hallelujah, hallelujah. நன்றி, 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 நன்றி. பிதாவே நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவே, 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 இயேசுவே. நாங்கள் எத்தனையோ பாவங்களில் தட்டு தடுமாறி விழுந்த போதும் எங்களை மீண்டுமாக உமது அன்பினால் மீட்கச் செய்து உமது திரு ரத்தத்தினால் கழுவி உம்மோடு எங்களை நித்தமும் சேர்த்து கொண்டிருக்கிறீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஸ்துதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களை அன்னியும் அனைத்தையும் மன்னியும் ஆண்டவரே. உமது பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி உமது அன்பின் நிறைவை நாங்கள் உணரச் செய்ய எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், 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 ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. இயேசுவே, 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 இயேசுவே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உம்மை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். நாங்கள் தான் உம்மை விட்டு விலகிச் செல்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் பாவத்தில் விழுந்து மறுபடியும் மறுபடியும் பாவத்தில் விழுந்து எங்களையே நாங்கள் உம்மை விட்டு விலகிச் செல்ல எங்களை ஆசிக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் நீர் விடுவதில்லை ஆண்டவர்.
நான் இவ்வளவு அன்பு செய்கிறேன், உம்மை அன்பு செய்கிறேன், நீரும் என்னை போல பிறரை அன்பு செய்யும் என்று எமக்காக அறிவித்து அன்பை வெளிப்படுத்தினீர் ஆண்டவரே. அதற்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், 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 போற்றுகிறோம், புகழ்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் ஒருவரே ஆண்டவர் ஆண்டவரே, நீர் ஒருவரே அன்பு, நீர் ஒருவரே இரக்கம், நீர் ஒருவரே மீட்பு ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமது பரிசுத்த ரத்தத்தினால் கழுவப்பட்டு உமது நாமம் மட்டுமே வெற்றி, உமது நாமத்தில் மட்டுமே ஜெயம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலுள்ள வெற்றியை, ஜெயத்தை நாம் பரிபூர்ணமாக அனுபவிக்க பரிசுத்த ஆவியின் வல்லமையால் அந்த காட்டிலே அந்த மாதா அம்மா அனுபவிச்ச அந்த பரிசுத்த ஆவியின் நிழல் மீது நம்ம நிழல்பட நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை இருதயத்திலே கர்ப்பமாக தெரிவித்து இயேசுவை நமதுக்குள்ளே வந்து இயேசுவின் பார்வையும் இயேசுவின் செவிகளும் இயேசுவின் சுவாசமும் இயேசுவின் இருதயமும் நாம் நமக்குள்ளே பெற்றுக்கொள்வோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நாம் இயேசுவா மாற இது அர்ப்பணமாக அர்ப்பணிப்போமா? நாம் முழுவதுமாக தாழ்ந்து பணிந்து நம்மையே நெடுஞ்சான் கிடையாக இயேசுவின் திருப்பாதத்திலே பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே இயேசுவை நாம் பெற்றுக்கொள்ள, இயேசுவாக மாற இந்த அதிகாலை வேளையிலே நம்மை ஸ்துதித்து ஆராதித்து நம்மளையே அர்ப்பணிப்போமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு, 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 இயேசு. The power in the name of Jesus, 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 Jesus. Hallelujah, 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 hallelujah. இயேசுவின் நாமத்தில் உள்ள வல்லமை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவின் அந்த பரிசுத்த நாமத்தில் நமக்கு இருக்கும் நோய்வாய்களை அனைத்தையும் கடிந்து அவற்றை நம்மிலிருந்து வெளிப்படுத்தி புது பலன் பெற்ற திருப்பாடல்கள் சொல்லியிருக்கிற போல நாம் விரும்பும் கழுகுகளின் பலத்தை பெற்று செட்டைகளை விரித்து நாம் பரப்புவோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. He renews the youth like an eagle என்று சொல்லி இருக்கிறது ஆண்டவரே. துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் அந்த புதிய வல்லமையை, புதிய பலத்தை, நம் உடலின் ஆரோக்கியம் அனைத்தையும் பெற்றுக்கொள்வோமா? நம் பலவீனங்கள் அனைத்தையும் மாறட்டும், நோய்கள் அனைத்தும் மாறட்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் இயேசுவின் அந்த பவர்ஃபுல்லான அந்த நேம்ல நம் மேல இருக்கிற அனைத்து நோய்களும் நீங்கி போகட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. புதிய பிறப்பாக, அந்த பரிசுத்த ரத்தத்தினால் கழுவப்பட்ட புதிய பிறப்பாக இந்த அதிகாலை வேளையிலே நாம் மாறுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. ஸ்துதி, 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 ஸ்துதி. ஆராதனை, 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 ஆராதனை. Praise you Jesus, thank you Jesus. Hallelujah, hallelujah. Power in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் உள்ள வல்லமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கி வருவதாக, நம் அனைத்து நோய்களும் நீங்கி போவதாக, நம் பலவீனங்கள் மாறுவதாக, பலவீனங்கள் மாறுவதாக, புது பலன் பெற்று புதிய பிறவியாக அதிகாலை வேளையிலே இயேசுவாக நாம் மாற நம்மளையே ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்துதிப்போம், ஸ்துதிப்போம், ஸ்துதி. நம் ஸ்துதி கனம் மகிமை எல்லாம் அந்த வானுலகத்திற்கு அவர் திருப்பாதத்துக்கு எட்டும்படியாக நாம் ஸ்துதிப்போமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Praise you Jesus, thank you Jesus. அப்பா பிதாவே நன்றி. இயேசு ரட்சகரே, இயேசு மீட்பரே, இயேசு ராஜாவே நன்றி, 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 நன்றி. தூய ஆவியாரே நன்றி, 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 நன்றி. The Lord, the giver of life, we praise you, we praise you, we adore you and glorify you with the Father and Son. Hallelujah, Holy Spirit, hallelujah, hallelujah, Holy Spirit, hallelujah, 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 hallelujah. நன்றி, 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 நன்றி. Praise you, Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி, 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 நன்றி. Praise you, Jesus. Praise you, Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி, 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 நன்றி. Thank you, Jesus. Praise you, Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி, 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 நன்றி. அப்பா பிதாவே நன்றி, அப்பா பிதாவே நன்றி. இயேசு ரட்சகரே நன்றி, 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 நன்றி. அப்பா, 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 அப்பா. Thank you, Jesus. Praise you, Jesus. நன்றி, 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 நன்றி. நைசின் கிரீடு 325 ஆண்டு எழுதப்பட்டு இன்று 1700 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஒவ்வொரு நிகழ்வையும் எங்கள் விசுவாசமாக அந்த நைசின் கிரீட்ல அறிவிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே கடவுள் நீரே, ஒரே கடவுள் நீரே. நீர் உண்டாக்கப்பட்டவர் அல்ல, ஜெனித்தவர் அல்ல, உண்டாக்கப்பட்டவர் அல்ல, ஜெனித்தவர். இயேசுவே, இயேசுவே, ஹல்லேலூயா. நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே, விசுவசிக்கிறோம். We believe, Lord, we believe, we believe, we believe, we believe, Lord, Lord, Lord. Jesus, Jesus, Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. நன்றி, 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 நன்றி. அப்பா பிதாவே நன்றி, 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 நன்றி. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே. Praise you, Jesus, Jesus. இயேசுவே, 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 இயேசுவே. நாங்கள் சுயநலம் அல்லாமல் நீங்கள் மத்தேயு சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கிறது போல பிறருக்காக, பிறர் கஷ்டங்களை உணர்ந்து பிறருக்காக, பிறருக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ, எங்களால் இயன்றவற்றை செய்ய, பிறருக்காக செய்து எங்களுக்குள்ள அனைத்தையும் பிறரோடு பகிர்ந்து வாழ எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பகிர்கின்ற மனதை எங்களுக்கு கொடும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இல்லாததுக்கு எங்களிடம் இல்லாவிட்டாலும் உம்மிடம் வந்து கேட்டால் உமது நிறைவிலிருந்து அவர்கள் தேவையை சந்திப்பீர் என்ற விசுவாசத்திலே எங்களிடம் ஜெபம் கேட்டிருக்கும் அனைத்து மக்களையும் உமது கரத்திலே ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே, உமது கரத்திலே ஒப்படைக்கிறோம். அவர்கள் தேவையை சந்தியும், அவர்களுடைய டெஸ்பரேட் சுச்சுவேஷனை ஒரு முட்டுச்சந்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் ஜெபம் மட்டுமே அவர்களுக்கு எங்களால் ஜெபத்தை மட்டுமே கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம். ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, விசுவசிக்கிறோம். அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்று இந்த ஜெபத்தின் மூலமாக நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. We believe that they have received by our prayers, Lord. Thank you, Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. நன்றி, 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 நன்றி. Praise you, Jesus. Thank you, Jesus. அவர்கள் உடல் நல தேவைகள், உடல் நலத்துக்கு நோயிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொழிலிலே ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். வேலை வாய்ப்பிலே, வேலையிலே இல்ல இருக்கும் தடைகளை அனைத்தையும் நீக்கி போட்டு அவர்கள் வேலைகளில் பிரகாசிக்க, அவர்கள் செய்யும் வேலைகளில் எஸ் ஆண்டவர் அவர்களோடு இருக்க, பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதல் அவர்களோடு இருக்க, எங்களோடும் இருக்க, எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் தொழிலையும் எங்கள் வேலைகளையும் அனைத்தையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. Praise you, Jesus. Thank you, Jesus. Thank you, Abba Father. Thank you, Son Jesus Christ. Thank you, Holy Spirit. Thank you, the Triune God. Hallelujah. The Holy Trinity. Thank you, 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 thank you. Praise you, Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி, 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 நன்றி. எங்கள் எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாத ஆண்டவர். நாங்கள் தவறி விழுகிற ஒவ்வொரு போதும் ஒவ்வொரு தடவையும் எங்களை கை தூக்கி விட்டு நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே என்று, அஞ்சாதே என்று சொல்லி, அஞ்சாதே என்று சொல்லி 365 முறை திரு விவிலியத்தில் எங்களுக்காக அந்த அஞ்சாதே என்று வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றி இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் தேற்றுகிற ஆண்டவர் ஆண்டவரே, நீர் வழி நடத்துகிற ஆண்டவர் ஆண்டவரே, நீர் கடைசி வரையும் எங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிற ஆண்டவரே. நீர் உயிருள்ள தேவன், நீர் மட்டுமே உயிருள்ள தேவன், நீர் மட்டுமே உயிர். The living God, the living God, the living God, the only living God is you, Lord. Thank you, Jesus. Praise you, Jesus. Hallelujah, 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 hallelujah. நன்றி, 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 நன்றி. சுதிக்கிறோம், சுதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அப்பா பிதாவே நன்றி, இயேசுவே நன்றி, தூய ஆவியாரே நன்றி. Praise you, Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. எங்களை இன்னுமாக எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி, எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி, எங்கள் தேவைகளை அனைத்தையும் சந்தித்து, எங்களுக்கு நல்ல உடல் பலத்தை கொடுத்து, எங்கள் குடும்பத்திலே சமாதானத்தை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, எங்கள் தொழில்.